அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் குடிமையியல் அலகு 3 மனித உரிமைகள் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, முதல்ல சரியான விடையை தேர்வு செய்க. 1. இன ஒதுக்கல் என்னும் கொள்கையை பின்பற்றிய நாடு. விடை தென்னாப்பிரிக்கா. 2. ஒரு அரசாங்கத்தின் உருவாக்கம் மற்றும் நிர்வாகத்தில் பங்கு பெறுவது. விடை அரசியல். 3. ஒரு 10 வயது பையன் கடையில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். எந்த உரிமையை பயன்படுத்தி அவனை மீட்பாய்? விடை குழந்தை உழைப்பு மற்றும் சுரண்டலுக்கு எதிரான உரிமை. 4. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு. விடை 30 நாட்கள். 5. பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? கூற்று 1. மாநில மனித உரிமை ஆணையம் 1993 நிறுவப்பட்டது. அடுத்து 2. இது ஓர் உரிமையியல் நீதிமன்றத்திற்கு உள்ள அதிகாரங்களை பெற்றுள்ளது. 3. இதன் அதிகாரம் மாநில எல்லையை கடந்தும் செயல்படும். இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க பரிந்துரைக்கலாம். விடை 2, 3 மற்றும் 4 சரி. இங்கே பாருங்க, இதற்கான விடை பார்த்தோம் அப்படின்னா 1, 2, 4 தாம்மா சரி. இதுக்கு வந்து ஆப்ஷன் வந்து அது கொடுக்கல, சரியா? இது ஈ விடை தவறான விடை தான். இதற்கான விடைகள் பாருங்க. முதல்ல பாருங்க, முதல் விடை சரியான விடை தான். மாநில மனித உரிமை ஆணையம் வந்து எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1993 நிறுவப்பட்டது. அப்போ கூற்று 1 வந்து சரி. நம்மளுக்கு வந்து எது சரியானவைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ முதல்ல இருக்கிறது சரி. அடுத்து இரண்டாவது பாருங்க, இது ஓர் உரிமையியல் நீதிமன்றத்திற்குள்ள அதிகாரங்களை பெற்றுள்ளது. இது சரியான விடை தான். 3 பாருங்க, இதன் அதிகாரம் மாநில எல்லையை கடந்து செயல்படும் இருக்கு. ஆனால் கடந்து செயல்படாது, மாநில எல்லைக்குள் தான் செயல்படப்ப இது தவறானது. அடுத்து இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க பரிந்துரைக்கலாம். இது சரியானதா? கூற்று 1, 2, 4 தான் சரி. இது வந்து புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா பக்க எண் 274 இதற்கான விடைகள் இருக்கு. நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். இங்க இருக்கு பாருங்க, பக்க எண் 274 இங்க இருக்கு பாருங்க. மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டனா 1993. அந்த கூற்று வந்து சரியான கூற்று. இரண்டாவது கூற்று வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து ஆணையத்திற்கு வந்து உரிமையல் நீதிமன்றத்துக்கு இணையான அதிகாரம் வந்து உண்டு. இது சரியான கூற்று தான். பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க பரிந்துரைக்கலாம். இது நான்காவது கூற்று. இந்த மூன்றுமே சரிதான். இந்த மூன்றாவது கூற்று பார்த்தீங்க அப்படின்னா அதோட பணிகள் வந்து மாநில எல்லைக்குட்பட்டது, சரியா? ஆனா அங்க நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா இங்கே வந்து நம்மளுக்கு விடை வந்து மாநில எல்லையை கடந்து செயல்படும் கொடுத்துருக்காங்க. அப்போ மூன்றாவது கூற்று மட்டும்தான் தவறு, மற்ற மூன்றுமே சரி. இதற்கான விடை என்ன வரும் அப்படின்னா, இதற்கான விடை வந்து 1, 2, 4 சரி. மூன்று கூற்றுமே சரி, மூன்றாவது கூற்று மட்டும்தான் தவறு. சரி, இப்போ உங்களுக்கு புரிஞ்சுச்சாமா? அடுத்து பார்க்கலாமா? கீழ்கண்ட வாக்கியங்களை கவனின்னு இருக்கு. கூற்று ஏ பாருங்க, உரிமைகளும் கடமைகளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றவை. காரணம், நாம் விரும்பும் மதத்தை பின்பற்றுவதற்கான உரிமை உண்டு. பிற மதத்தினர் இடையே இணக்கமான உறவை ஏற்படுத்துவதுடன் அவர்களின் உணர்வையும் மதிக்க வேண்டும். இதற்கான விடை வந்து பாருங்க, ஆ விடை தான் சரியான விடை. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். அடுத்து 7, ஐநா சபையின்படி டேஸ் வயது நிறைவு பெறாதோர் குழந்தையாவார். இதற்கான விடை வந்து 18. அடுத்து 8, டேஸுக்கான நோபல் பரிசு கைலாஷ் சத்யார்த்தி மற்றும் மலாலாவிற்கு கொடுக்கப்பட்டது. இதற்கான விடை அமைதி. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. 1, உலகளாவிய மனித உரிமை பிரகடனம் டேஸ் பிரிவுகளை கொண்டுள்ளது. 30 பிரிவுகளை கொண்டுள்ளது. 2, அடிப்படை கடமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் டேஸ் சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது. 42வது. அடுத்து 3 பாருங்க, தேசிய மனித உரிமை ஆணையம் டேஸ் ஆண்டு அமைக்கப்பட்டது. அக்டோபர் 12, 1993. அடுத்து நான்காவது பாருங்க, பெண்களுக்கான மூதாதையர் சொத்துரிமை சட்டத்தை 1989 நடைமுறைப்படுத்திய இந்திய மாநிலம். இதற்கான விடை தமிழ்நாடு. அடுத்து பொறுத்துக்க பாருங்க, வாக்களிக்கும் உரிமை விடை அரசியல் உரிமை. சங்கம் அமைக்கும் உரிமை இதற்கான விடை சுதந்திர உரிமை. 3, பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை இதற்கான விடை பாருங்க பண்பாட்டு உரிமை. 4, இந்து வாரிசுரிமை சட்டம் இதற்கான விடை 2005. 5, குழந்தை தொழிலாளர் இதற்கான விடை சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இவை மார்க் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம புத்தகத்தில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா சுருக்கமாக விடையளி இருக்குமா, இதில் 10 கேள்விகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விரிவான விடையளியில் 5 கேள்விகள் இருக்குது. இதற்கான விடைகளை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.